வீட்டில் இருக்கிற உண்டியலை காமிச்சிட்ருக்கீங்க, அதில் என்ன இருக்க போது, காசு சேர்த்து வச்சுருப்பீங்க அவ்வளோதானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பணம் தாங்க இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சூப்பரான ஐடியாவோட அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற குடும்பத்தில் பணத்தில் அடுத்தடுத்த லெவல் போகணும் இல்லைங்களா? ஆனால் அப்படி இல்லாமல் பணத்துக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் சிங்கிள் ஏர்னிங்காக இருக்கும், ஒரே ஒரு நபர் மட்டும் சம்பாரிச்சிட்ருப்பார். அந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக அடுத்தடுத்த லெவல் போயிட்டுருப்பாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்க பெண்கள் வந்து அழகாக பிளான் பண்ணி சிக்கனத்தையும் சேமிப்பையும் கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன லெவல் சேமிப்பு ஐடியாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கு கொண்டு வந்த பழக்கம் பெரியவங்களுக்கு ஒட்டிக்கிடுச்சு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு உண்டியல் இருக்குது. ஆரம்பத்தில் மண் உண்டியல் அந்த மாதிரி வந்த பழக்கம் மாறி பெரியவங்க நாங்களும் அதில் இன்வால்வ் ஆகவும் இந்த மாதிரி சில்வரில் ஒரு உண்டியல் வாங்கி வச்சுட்டோம். இந்த உண்டியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் முழுவதும் இருக்கிற சில்லறையை மொத்தத்தையும் கிடைக்க கிடைக்க அதில் போட்டு ஃபில் பண்ணிக்கிட்டே வருவோம். சில்லறைகளை எப்போவுமே ஒரு பெரிய பணமாக கன்சிடர் பண்ண மாட்டோம். ஆனால் ஒரு வருஷம் முழுவதும் சேமிக்கும் போது இயர் எண்டில் நாங்கள் டூர் எப்போவுமே பிளான் பண்ணியிருப்போம். அந்த டூரில் பசங்களுக்கு ஷாப்பிங் பண்ணும்போது அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்குவேன். பார்த்தீங்கன்னா நியர்லி ஃபோர் தௌசண்ட் இருக்குங்க ஒவ்வொரு வருஷமுமே. ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிறனால இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்பவுமே சௌரியமாக இருக்கும். இப்போ அடுத்த பாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருடம் முழுவதும் எக்ஸஸ் அமௌண்ட்டு, அதாவது வீட்டு செலவுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க இல்லையா ஹஸ்பண்டு, அந்த பணத்தில் செலவு போக மீதி இருக்கிற பணம் எப்படிங்க மீதி இருக்கும், வரவுக்கு மீறி செலவு போயிட்டுருக்கு அப்படின்றவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்து அந்த கான்செப்டுக்கு தான் வர்றேன். இப்போ அந்த பணத்தில் மீதி இருக்க பணம், பழைய பேப்பர் போட்ட பணம், அதே மாதிரி பால் கார்டில் மீதி பணம் வரும், நம்ம வாங்காத பாலுக்கு மீதி பணம் வரும் இல்லைங்களா, அந்த பணம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்கிற பணத்தை எல்லாத்தையுமே இந்த பாக்ஸில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டே வருவேன். கண்டிப்பாக இந்த உருண்டையாக இருக்கிறது என்னன்னு கேட்பீங்க, இப்போவே சொல்லிடுறேன். இது ஜாதிக்காய். இது மூணு வந்து இந்த பாக்ஸில் போட்டு வைப்பேன். ஏன் தெரியுங்களா, இந்த பணமே நம்ம சேமிப்புக்காக எடுத்துகிட்ருக்கோம். இது ஒரு மருத்துவ செலவோ ஏதோ ஒன்று வந்து அதை எடுத்து காலி பண்ணிடக்கூடாது இல்லைங்களா, அதுக்காக ஆன்மீக ரீதியாக இது ஒரு பண ஈர்ப்பு விஷயம். நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்கள். இப்போது இந்த பாக்ஸில் சேமிக்கிற பணம் ஒரு குறிப்பிட்ட அளவு வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி வர்றது வரைக்கும். வந்ததுக்கப்புறமா வெள்ளி காயினோ கோல்டு காயினோ வாங்கி சேமித்து வச்சுக்குவேன். அதுக்கு தான் அந்த பாக்ஸு. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கொடுக்குற காசில் எப்படி மிச்சம் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா, அதுக்கு தான் இந்த ரெண்டு பவுச்சு. ஒன்றில் வீக்லி எக்ஸ்பென்சஸ்னு எழுதியிருப்பேன், இன்னொன்றில் அதர் எக்ஸ்பென்சஸ்னு எழுதியிருப்பேன். ஒவ்வொரு மந்த்தும் சேலரி வந்தோடனே அந்த ஒன்றாந்தேதி நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டுன்னு இருக்கும் இல்லைங்களா, வாடகை, மளிகை, பால், இப்படி நம்ம யூஸ்வலாக செலவழிக்கிறதெல்லாம் பண்ணி முடிச்சிருவோம். மீதி அமௌண்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை என்ன செய்வேன்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ் அதர் எக்ஸ்பென்சஸ்னு பிரித்து வச்சுக்குவேன். வீக்லி எக்ஸ்பென்சஸில் காய்கறி, பழங்கள், நான்வெஜ் வாங்கினா அது இதெல்லாம் தான் அடங்கும். அந்த இதுக்கு எவ்வளோ ஆகும் மாதம்னு திட்டமிட்டு முன்கூட்டியே அதுக்குள்ளே தான் செலவு பண்ணணும்னு அந்த வீக்லி எக்ஸ்பென்சஸில் எடுத்து வச்சுக்குவேன். அதிலேருந்து தான் அதுக்கு பணம் எடுப்பேன். பணம் எடுத்தது போக மீதியையும் அதே பவுச்லேயே போட்டு வச்சுருவேன்.
அதே மாதிரி அதர் எக்ஸ்பென்சஸில் பெட்ரோலு, செல்ஃபோன் ரீசார்ஜு, இந்த மாதிரி ஐட்டங்கள் அதர் எக்ஸ்பென்சஸ். அதுக்குமே அந்த பவுச்சிலேருந்து தான் பணம் எடுப்பேன். அதுலேருந்து கரெக்டாக உள்ளே திரும்பவும் மீதியை போட்டு வச்சிடுறது. அப்போ தான் நம்ம அப்பப்போ அதை எண்ணி பார்க்கும்போது நம்ம திட்டமிட்டபடி நம்மளுடைய மாத செலவுகள் போயிட்டுருக்கா அப்படின்றத ஈஸியாக கணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த பவுச் ஐடியா. இதில் சில வாரங்களில் நம்ம காய்கறி கம்மியாக வாங்குவோம், இல்லை நான்வெஜ் எடுக்காமல் விட்டுருவோம். அந்த மாதிரி பணம் மிஞ்சிட்டே வரும்போது நீங்கள் கணக்கு பண்ணதை விட பணம் மிஞ்சும். அப்போது இந்த எக்ஸஸ் அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட்டை தான் நான் அந்த பாக்ஸ் உண்டியலில் சேர்த்துக்கிட்டே வருவேன். இந்த ஐடியாஸ் என் லைஃப்பில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.